எல்லோருக்கும் வணக்கம். நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று காலை குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றிருக்கும் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு Grandma channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். குடியரசு துணைத் தலைவராக திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைத்தார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. 40 வருடங்களுக்கு பிறகு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒருவர் மீண்டும் குடியரசு துணைத் தலைவராக பதவியேற்றிருக்கிறார். 1984ஆம் வருடம் தமிழ்நாட்டை சேர்ந்த தமிழர் ஆர். வெங்கட்ராமன் குடியரசு துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதன் பிறகு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் உடல்நலக் குறைவு காரணமாக ராஜினாமா செய்ததை தொடர்ந்து தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளராக சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் வேட்பாளராக நிறுத்தப்பட்டார். இவரை எதிர்த்து ஆந்திராவை சேர்ந்த ஓய்வு பெற்ற நீதிபதி ரெட்டி அவர்களை இந்திய கூட்டணி வேட்பாளராக நிறுத்தியது. கடந்த 9ஆம் தேதி தேர்தல் நடத்தப்பட்டது. 452 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு எவ்வளவு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்களோ அதைவிட அதிக வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள். தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கவில்லை. ஓய்வு பெற்ற நீதிபதி ரெட்டி அவர்களுக்கு தான் அவங்க ஆதரவு தெரிவிச்சிருந்தாங்க. இருந்தாலும் இந்திய கூட்டணியிலிருந்து சில பேர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களை ஆதரித்து வாக்கு செலுத்தியிருக்கிறார்கள். டாக்டர் அப்துல் கலாம் அவர்களையே இரண்டாவது முறையாக ஜனாதிபதி ஆவதற்கு எல்லா கட்சியும் ஆதரவு தெரிவித்த போது மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் ஆதரவு கொடுக்கவில்லை. இது எல்லோருக்குமே தெரியும். தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கும் தமிழர்களுக்கும் இவர்கள் எப்போதுமே ஆதரவு கொடுக்க மாட்டார்கள். குடியரசு துணைத் தலைவராக திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கும் போது மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஆளுநராக இருந்தார். அந்த பதவியை அவர் ராஜினாமா செய்துவிட்டு குடியரசு துணைத் தலைவராக பதவி பிரமாணம் செய்து கொண்டார். பதவியேற்பு விழாவிற்கு பாரத பிரதமர் திரு மோடி அவர்கள் கலந்து கொண்டார். மத்திய அமைச்சர்கள், முன்னாள் ஜனாதிபதி என பலரும் இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. தமிழக பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள், சிபி ராதாகிருஷ்ணன் அவர்களின் உறவினர்கள், தமிழக நாடாளுமன்ற உறுப்பினர்கள், அதிமுகவை சேர்ந்தவர்கள் எல்லோருமே இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நீண்ட அரசியல் அனுபவம் உள்ளவர். 2 முறை கோயம்புத்தூர் மக்களவை உறுப்பினராக நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டவர். இவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தபோது இவர் மீது எந்த ஒரு குற்றச்சாட்டும் வந்ததில்லை. திரு சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் கட்சி பாகுபாடின்றி எல்லோரிடமும் அன்பாகவும் நட்பாகவும் பழகக்கூடிய நல்ல மனிதர். இவர் துணை ஜனாதிபதி மட்டுமல்ல, மாநிலங்களவை தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். இவருடைய மக்கள் சேவை தொடரட்டும். ஆளப்போகிறார் தமிழர். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.